அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவுலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. காரணம் என்னென்னா, இனிமேல் பிறக்கிற பிள்ளைகள் இருக்காங்களே, இவங்க வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வயது சார்ந்து வாழ்க்கை அனுபவிக்க போகிறாங்க. பதினாறு வயசில் காதலிக்கணும், அந்த முனைப்பு இப்போவே அதிகமாகிடுச்சு. ஒரு ஆள் இல்லை, எனக்கு ஒரு ஆள் இல்லைன்னா இன்றைக்கி ஒரு தாழ்வு மனப்பான்மை, சிரிக்க ஆரம்பிச்சிருவான். உனக்கு ஒரு ஆளே இல்லை பாரு, அவன் தனியாக இருக்கான் பாரு. அல்லது ஒரு பொண்ணுக்கு உனக்கு ஒரு ஆளே இல்லையா, ஒரு உனக்கு ஒரு பையன் இல்லையா அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு துணை இல்லையாங்கிறது பெரிய அவமானத்தை தருகிற ஒரு விஷயமா மாறுது. இனிமேல் அது தீவிரமாகும். இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு இன்னும் அதிகமாகும் காதல். அப்போ அந்த வயது சார்ந்து வாழ்க்கை அனுபவிக்கணும். உனக்கு ஒரு காதலியை தேர்ந்தெடுக்க வேண்டும், அதில்னா காதலனை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு அவர்களை தக்க வைக்கணும். காதலனை தேர்ந்து அப்பாடா என் வேலை முடிஞ்சது, நான் படிக்க போகிறேன் அப்படின்னு போக முடியாது. அவனை தக்க வைக்கணும், டெய்லி பேசணும், இம்ப்ரெஸ் பண்ணணும், சந்தோஷப்படுத்தணும். ஒரு பையனையோ ஒரு பையனை பொண்ணும் பொண்ணும் ஒரு காதலன் வந்து காதலியை சந்தோஷப்படுத்தணும், காதலியை வந்து காதலனை சந்தோஷப்படுத்தணும். அப்போ அதற்காக அவனை என்ன எப்பேற்பட்டாலும் அவனை தக்க வைக்கணும். அப்போ பதினாறு வயசில் இனிமேல் காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பதினெட்டு வயசுலலாம் காதல்ங்கிறது கட்டாயமாயிடும், தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாயிடும். அப்போ ஒரு காதலி என்ன பண்ணும் அப்படின்னா, தனது காதலனை தனக்கு தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று வந்து உடலுறவு வைத்துக் கொள்வதற்கும் சம்மதிப்பா. இல்லை அதெல்லாம் கிடையாது, கல்யாணத்துக்கு அப்புறம் தான், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்படியே போடி அப்படின்ட்டு போயிடுவான். அப்போ அவன் போயிடக்கூடாது, நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அவன் என்ன பண்ணுவாள், இந்த கல்யாணத்துக்கு முன்னாடியே உடலுறவு வைத்துக் கொள்கிற வழக்கம் இனிமேல் வர காலங்களில் வந்துடும். அவனை அவனை வந்து அவனுடைய அவனை சந்தோஷமாக வச்சுருந்தா தான் அவன் நம்ம கூட இருப்பான். அவனை வெறுப்பேற்றக்கூடாது, ஆசைப்படுறவங்கள வெறுப்பேற்றக்கூடாது, வெறுப்பேற்றுனா அவன் நம்மளை விட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கிற அந்த சமூக எல்லைகளெல்லாம் தகர்த்தெறியப்படும். இனிமேல் வந்து அப்போ வந்து அவனை சந்தோஷமாக வச்சுருக்கணும், அதில் தான் கவனம் செலுத்துவாங்க. பதினாறு வயசில் பதினெட்டு வயசில் காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பதினெட்டு வயசில் இருபது வயசில் பத்தொம்போது வயசுலலாம் காதலிக்க ஆரம்பித்து அவங்கள நம்மளை தக்க வச்சுக்கணும், த நம்ம கூட சொந்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா சந்தோஷமாக வச்சுக்கணும். அப்படிங்கிறக்காக காதலன் காதலியை சந்தோஷமாக வச்சுக்கிறதும், காதலி காதலனை சந்தோஷமாக வச்சுக்கிறதும், இப்படி ஒரு இதில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா, படிக்கிறது குறைஞ்சிரும், படிக்கிறது படிக்கிறதுல உள்ள ஆர்வம் குறைஞ்சிரும், படிக்கிறதுல உள்ள ஆர்வம் வந்து குறைந்து விடும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியலுமே ஃபெயிலியர் ஆகிடும். இருபது வயசில் கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் குழந்தைகளை கவனிக்கணும். குழந்தைகளையும் என்ன எப்படி நான் வேலைக்கு போகிறேன், பொண்டாட்டி நீ பிள்ளைகளை பார்த்துக்கோ அப்படி சொல்ல கிடையாது. பிள்ளைகளோட அந்த புருஷனும் இருக்கணும் அப்படிங்கிற அந்த இது குடும்பம். அந்த மாதிரி இனிமேல் வந்து எல்லாம் சமத்துவம், கூடவே இருக்கணும், குடும்பமாக இருக்கணும். இல்லைன்னா இவன் என்ன இவன் பெற்று போட்டு நாம் பிள்ளைய பார்க்க வேண்டியது, இவர் வேலைக்கு போகிறாரு, அப்போ நீ உனக்கு அந்த க அக்கறை இல்லையா பிள்ளைகள் மேலே? அப்போ அந்த பிள்ளைகள் மேலே உள்ள பாசமே என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஆணையும் அந்த குழந்தைகள்கிட்ட உட்கார வைக்கும். அது இப்படி ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு ஒவ்வொரு ஆம்பளையும் என்ன பண்ணுவான், இந்த இளைஞர்கள் அந்த குடும்பத்தை பிள்ளைகளை கொஞ்சுவானுங்க, கொண்டாடுவானுங்க. இதை பார்த்து ஒரு போட்டி, நான் என் பிள்ளைய எப்படி கொஞ்சுறேன் பாரு. அவன் என்ன பண்ணுவான், நானும் என் பிள்ளைய நான் முழு கண் முழிச்சு பார்த்துப்பேன், நைட்டெல்லாம் பார்த்துப்பேன், அதெல்லாம் கொடுப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இனிமேல் வாழ்க்கை முறையே மாறப்போகுது.
அப்படி இருக்கும்போது நீ எப்படி படிப்ப, இனிமேல் எப்படி இன்ஜினியர் ஆக போகிற, இனிமேல் எப்படி டாக்டர் ஆக போகிற? ஏன்னா இதெல்லாம் தடையாக இருக்க போய் தான் நீ வந்து கல்யாணத்தை தள்ளி போட்ட. கல்யாணமும் காதலும், காதலிக்கிறதுக்கு ஏன் தடை போட்டீங்க? காதல் என்பது ஒரு படிப்பதற்கு தடையானது, கல்யாணம் வாழ்க்கை என்பது படிப்பதற்கு தடையானது. அதனால தான் முப்பது வயசில் கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதனால தான் நீ காதலிக்கவே கூடாதுன்னு சொன்ன. இனிமேல் காதல் தான் எனக்கு பெருசு, கல்யாணம் தான் பெருசு அப்படின்னு வரும்போது என்ன ஆகுது? படிப்பதற்கு படிப்பு என்பது இந்த இந்த வாழ்க்கைக்கு தடை, இந்த காதலுக்கு தடையாக இருக்கும், தடையாக உணர்வார்கள். இந்த காதலுக்கு இந்த படிப்பு தடையாக இருக்குது, இந்த காதலுக்கு இந்த கல்யாணத்துக்கு இந்த படிப்பு தடையாக இருக்குது, நான் என் பிள்ளைகளோட இருக்கிறதுக்கு இந்த படிப்பு தடையாக இருக்குது. காலையில் எழுந்துச்சி போகணுமா, நான் தூங்கணும், நான் நைட்டு வந்து என் பிள்ளைகளை பார்ப்பேன், நான் காலையில் எழுந்துச்சி வேலைக்கு போடுறதை பற்றி அல்லது படிக்கிறதை பற்றி இது எப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படிப்பு மேலே வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். படிப்பு மேலே வெறுப்பு வரும்போது அப்போ ஒரு கேள்வி வரும், நீ படிக்கலைன்னா உனக்கு எப்படி பணம் வரும், எப்படி ஆடம்பரமாக நீ வாழ்வ? அப்போ ஆடம்பர வாழ்க்கை எனக்கு தேவையில்லை போ. ஏன் இப்போ எனக்கு என் மனைவியோடு இருக்கணும், கணவனோட இருக்கணும், பிள்ளைகளோட இருக்கணும் அப்படின்னா எனக்கு இந்த ஆடம்பர வாழ்க்கை படிப்பே படிப்பு தேவையில்லாமல் ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துருவேன். அப்படி தான் இனிமேல் போகும். அதனால தான் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகும்போது எதிர்காலத்தில் கல்வி நிலையங்கள் படிப்பதற்கு ஆள் வர மாட்டாங்க, உயர் படிப்பு எல்லாரும் அவங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. படித்து முடித்து ஒரு வேலை பார்த்து நல்லா சம்பாதிச்சு அப்புறமா தான் வாழ ஆரம்பிக்கிற பதிலாக இவங்க என்ன பண்ணுவாங்க, இளமையிலே வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்கள்ட்ட பணம் இருக்காது, குடிசையில் வாழ ஆரம் எ ஒரு எளிமையான வாழ்க்கைக்குள்ளே போயிடுவாங்க. பரவாயில்ல, படிக்கலைன்னா என்ன, எளிமையாக தானே வாழ முடியும், எளிமையாக வாழ்ந்தால் என்ன, எங்களுக்கு எங்கள் கணவன் மனைவி கிடையாது, நல்லா காதல் இருக்குது, நல்ல ஒரு குடும்பம் இருக்குது, பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த இயந்திர அறிவியலும் ஃபெயிலியர் ஆகிடும். இந்த மெ மருத்துவ ஆராய்ச்சி எல்லாமே தடைப்படும், மருந்துகள் உற்பத்தி செய்யப்படாது, மருந்துகள் கிடைக்காது. நீங்கள் மருந்து சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியுங்கிற மாதிரி கோடிக்கணக்கான நோயாளிகள் இருக்காங்க. ஆங்கில மருந்துகள் சாப்பிட்டா தான் நோயா நான் என்னால் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில் கோடிக்கணக்கான நோயாளிகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் கைவிடப்படுவார்கள். எதிர்காலத்தில் மருத்துவர்கள் வரமாட்டாங்க, மருந்து ஆராய்ச்சி நடக்காது, மருந்துகள் கிடைக்காது. அதனால் நிறைய நோயாளிகள் மருந்துகள் இல்லாமலே சாக வேண்டிய நிலைமை வரும். அதனால் இப்போவே ஆரோக்கியமாக ஆவதற்கான முயற்சிகளை கையில் எடுங்கள். அதற்கு நான் என்ன பண்ணுறேன், அதற்கான வழிகளை என்கிட்ட கேட்டிங்கன்னா, மருந்து சாப்பிடு. இப்போ நீங்கள் மருந்து சாப்பிடுங்க. அதே நேரத்தில் உணவில் கட்டுப்பாடு, எதை சாப்பிட்டால் நோய் அதிகமாகுது, உணவில் கட்டுப்பாடு. இப்போ ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காருன்னா மருந்து சாப்பிடுங்க, சோறு சாப்பிடாதீங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், கிழங்குகள் இதை சாப்பிடுங்க. இதை வேக வச்சு சமைச்சு கூட சாப்பிடுங்க. அதே மாதிரி ஒரு ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பச்சை காய்கறி சாப்பிடுங்க. பழங்கள், பச்சையான உணவுகளை இருபத்தஞ்சி சதவீதம் சாப்பிடுங்க. அது மாதிரி ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் நீங்கள் வந்து உணவு சாப்பிடுங்க, அதுபோல் மருந்தும் சாப்பிடுங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அப்போ தான் குணமடையும். நீங்கள் பச்சை உணவுகளை இருபத்தஞ்சி சதவீதம் எடுக்கலைன்னா நோய் குணமாகாது. நான் பச்சை உணவுகளே எடுத்துக்கிறது இல்லைங்க, நான் ஒரு நோயாளி அப்படின்னா உங்களுக்கு நோய் குணமாகாது, நோய் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க நோயாளியாக இருந்துக்கிட்டு முழு உணவுகளையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மு அதாவது நோயாளியாக இருந்து முழு உணவுகளையும் பச்சை காய்கறிகளாக எடுத்தால் எனக்கு நோய் குணமான முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு நோயாளியாக இருக்கிறப்ப உங்களால் பச்சை காய்கறிகளை சாப்பிட்ற அந்த பொறுமை, சகிப்புத்தன்மையெல்லாம் உங்களுக்கு வராது, அந்த மன உறுதி வராது. மன உறுதி இருந்தால்தான் பச்சை காய்கறிகளை சாப்பிட முடியும், பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட முடியும். அதனால் இப்போ எதிர்காலத்தில் நடக்கிறது, எதிர்காலத்தில் மருந்துகள் கிடைக்காது, ஆங்கில மருந்துகள் கிடைக்காது. ஆங்கில மருந்துகள் இல்லை என்றால் செத்து போ தைராய்டு பேஷண்ட்லாம் மாத்திரை போட்டால் தான் அவங்களால உயிர் வாழ முடியும். இதய நோயாளிகள் மாத்திரை போட்டால் தான் அவங்களால உயிர் வாழ முடியும். தினசரி மாத்திரை போடணும். டயாலிசிஸ் பேஷண்ட்டு இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இவங்களாம் மாத்திரை போட்டால் தான் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்காங்க. அதனால் எதிர்காலத்தில் மருந்துகள் கிடைக்காது, இந்த உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. ஏன் ஃபெயிலியர் ஆக போகுதுங்கிற காரணத்தையும் நான் சொல்லிட்டேன். எதிர்காலத்தில் மனித வாழ்க்கை மாறப்போகுது, மகிழ்ச்சியாக வாழ்வதில் கவனம் செலுத்துவார்கள். எதிர்காலத்தில் இன்னும் சொல்லப்போனால் இனிமேல் பிறக்கிற பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள்லாம் சமைக்க மாட்டாங்க, ஆ போ அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி அடிமைகளாக இருந்து சமைக்க மாட்டாங்க. ஆம்பளையும் சமைக்க மாட்டான், பொம்பளையும் சமைக்க மாட்டான். அதுக்கு பதிலாக பச்சை காய்கறிகளை சாப்பிட்டு போகிறேன், சும்மா அப்படியே பொழுதன்னைக்கு உட்காந்துக்கிட்டு அடுப்பு ஊதிக்கிட்டு இட்லி அரைச்சிக்கிட்டு சுட்டுக்கிட்டு சட்னி வச்சுக்கிட்டு ஏங்க வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு எந்த பிள்ளையும் சொல்ல மாட்டா. எந்த பெண் பிள்ளையும் இனிமே பிறக்கிற பிள்ளைகள்லாம் சமைக்க மாட்டாங்க. அப்போ ச அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதற்கு பதிலாக பச்சை காய்கறியை சாப்பிடுவோம். நிறைய நேரம் மிச்சம். இப்படி தான் உணவில் மாற்றம் ஏற்படும். அதனால என்ன ஆகும்னா ஆரோக்கியம் கிடைக்கும், நோய் வரப்போகிறதில்ல. அதனால என்ன நோய் வரப்போகிறது இல்லைன்னா டாக்டருக்கு படிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நோய் வந்ததுனால தான்ப்பா உனக்கு மருத்துவ கல்லூரியில் இனிமேல் மருத்துவம் மருத்துவம் படிக்க மாணவர்கள் ஏன் வரமாட்டாங்க அப்படின்னா, இவன் வந்து இனிமேல் பிறக்கிற பிள்ளைகள்லாம் வந்து சமைக்க மாட்டாங்க, பச்சை காய்கறிகளை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நான் பச்சையாகவே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாகவே சாப்பிட்றதுனால அவங்களுக்கு நோய் இல்லாமல் போயிடும். நோய் இல்லாமல் போகும்போது எதற்கு மருத்துவர்கள், எதற்காக நாம் மருத்துவம் படிக்க வேண்டும்? சமைச்ச உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு தானப்பா உனக்கு நோயே வந்துச்சு. நான் பச்சை சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு நான் இப்போ பச்சை காய்கறிகளை சாப்பிட்றேன், அப்போ எனக்கு நோயே வரப்போகிறதில்ல, அப்புறம் நான் எதுக்கு மருத்துவம் படிக்கணும்? பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா பேராசைகளே வராது, ஒரு கட்டடத்தில் வசிக்கணும் அப்படிங்கிற ஆசையே வராது, பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசையே வராது, ஒரு கம்பளி போர்வை வாங்கணும்னு ஆசையே வராது. ஏன்னா பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப குளிர்லாம் குளிராது, உயிருள்ள உணவு அது. பச்சை காய்கறிகள் சமைத்த உணவுகளை சாப்பிடும்போது தான் நம்மளால் குளிரை தாங்க முடியல, உழைப்பினால் ஏற்படக்கூடிய வலியை தாங்க முடியல. அதனால தான் சோம்பேறித்தனம், அதனால தான் நம்மளால் குளிர் தாங்க முடியல, வெயிலை தாங்க முடியல. ப சமைத்த உணவுகளை சாப்பிடுறதுல தான் நம்மளால் வெயிலை தாங்க முடியல. ஒரு வெயிலில் போகிறீங்க, இட்லி சாப்பிட்டு வெயிலில் போனால் உங்கள் உடம்பு அந்த வெயிலை தாங்குமா? அதே நேரத்தில் வந்து ஒரு இளநீர் குடிச்சிட்டு, இளநீர் சாப்பிட்டுட்டு, தேங்காய் சாப்பிட்டு, வெள்ளை வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு, வெள்ளரிக்காவை பச்சையாக சாப்பிட்டுட்டு, சுரைக்காவை பச்சையாக சாப்பிட்டு வெயிலில் போகிறீங்கன்னா அந்த உடம்பு வெயிலை தாங்கும். அதனால் இனிமேல் வந்து ஏற்படக்கூடிய மாற்றத்தை நான் உங்களிடம் சொல்லியிருக்கிறேன்.